நான் பல தடவை சொல்லியிருக்கேன், சட்டி போட்டு உட்காருங்க, எறும்பு கடிச்சிருச்சுன்னா தடிச்சு போகும்.
அப்ப அதெல்லாம் நீ போய் பார்த்துருக்க.
கவலைப்படாதீங்க, இவளை கூப்பிட்டு எச்சி தொட்டு வைக்க சொல்கிறேன்.
ஏய்
ஏன் இப்படி வைக்கப்படுற?
படி வெக்க
ஏன் எங்கள் ரெண்டு பேத்துக்கு பொறுத்த நல்லா இல்லையா? அடியே
சொல்றீ, எப்படி இருக்க?
அப்படியே தாண்டி இருக்கேன்.
அப்படியே இரு, யார் வேண்டான்னா.
ஏன் உனக்கே எந்த வயிற்றுச்சே?
அது உன்னை பார்க்கும்போது கொஞ்சம் பொறாமையா இருக்கு. இது
பெண்களுக்கு மட்டும் அது மட்டும் வரக்கூடாதுடி.
ம்
பொறாமை மட்டும் வந்துருச்சுன்னு வையி, வாழ்க்கை உருப்படாது.
வந்துச்சுன்னா ம் ஆ ஏய்
பொறாமையை திருப்பி போட்டு பாரு, மயிரா போன் வந்துடும். பொறாமைப்படக்கூடாது. பெண்களுக்கு வரக்கூடாத ஒரு பூ இருக்குது தெரியுமா?
என்ன பூ?
பொச்சுக்காப்பு வரப்படாது.
ஏய் ஒழுங்கா சொல்லு.
பொச்சுக்காப்பு.
என்னமோ சொல்ற எனக்கா.
ஆமாம், உனக்கு இல்லாத மாதிரியே பேசுவேன்.
ஏய் சரி,
அம்மாடியே, நம்மளாம் எங்கடி போகிறோம்?
நம்மளாம் காட்டுக்கு போறோம்டி.
எந்த காட்டுக்குடி?
நீ எந்த காட்டுக்கா?
எந்த காட்டுக்கு போகிறோம்?
அந்த காட்டுக்கு தான் போகிறாங்க பத்தியா?
திணை காட்டுக்கா?
ஆமாம்.
போயிருக்கேன் இதுக்கு முன்னால்?
நீ போயிருக்கியா?
நான் பார்த்ததே இல்லடி.
அப்படியா? இதான் நீ ஃபர்ஸ்ட் டைமா போகிறது?
ம், எனக்கு முந்திரி காடு தெரியும், கருவலங்காடு தெரியும், ஆரஸ்வதி காடு தெரியும்.
ஆ
அந்த காட்டுக்கு தான் போயிருக்கேனே தவிர
ஏய் நம்ம அந்த காட்டை சொல்லலடி.
அந்த காட்டுக்கு தான் நான் போயிருக்கேன்.
சரி, இந்த ப்ளவுஸ்லாம் நீ எங்கடி தைக்கிற?
ஏன்னா ரூம் வாடகை 7000 ரூபா கேட்குறாங்க. நீ எங்கே தைக்கிற?
நான் டைலர் தான் தைக்கிறேன்.
நானும் டெய்லர்கிட்ட தான் கொடுப்பேன். நீ எப்படி கொடுத்து தப்ப?
அப்போ நான் கொத்தனாட்டையா கொடுக்குறேன்.
அது ஓஞ்ச வேறு சிம்முடு வச்சு அள்ளி பூச்சி போடுவாப்புலடி. நீ கொடுக்கறத பற்றி பிரச்சனை இல்லை, டெய்லர்கிட்ட கொடுக்கும்போது எப்படி கொடுப்பேன்னு கேட்குறேன்.
அளவு ஜாக்கெட் கொடுத்து தான் கொடுப்பேன்.
அவ்வளோதான் உனக்கு எனக்கு வித்தியாசம்.
என்ன?
நீ அளவு ஜாக்கெட் கொடுப்ப, நான் அளவு ஜாக்கெட் கொடுக்க மாட்டேன்.
ஆ அப்புறம் ஐயய்ய
அவுத்து போட்டு நின்றுவேன். அவுத்து போட்டு மட்டும் நின்று பாரு, டேப்பு அப்படி அளவு வச்சு எடுப்பார்.
சி டேப்ப சொன்னியா?
லூசு கழுத. சரி இருக்கட்டும். அம்மா பார்த்தியா?
ஏ பார்த்தே, நீ பாத்தியா?
நானும் பார்க்கலடி, ரொம்ப நாளாச்சு அம்மா பார்த்து.
அம்மா வருவாங்க. ஆமாம்.
காவலுக்கு போய் கண்ணு கருத்துமாக காவல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அப்பா நம்மக்கிட்ட பெரிய பொறுப்பை புடைச்சி விட்ருக்காரு.
ம் ஆமாண்டி.
என்னத்தை பொறுப்பை புடைச்சி என்னத்தை ஆக போகுது?
ஏன்டி?
மனசே சரியில்லடி.
ஏன் என்னாச்சு?
என்ன வாழ்க்கை, வர வர உலகே வெறுத்து போச்சு, உலகமே வெறுத்து போச்சு.
ஏன் என்னாச்சுன்னு சொல்லிட்டு அப்புறம் அழுகுவ நீ.
வாழ்க்கையில் பொம்பளையாக பிறக்கவே கூடாது.
ஏன் ஏன் அப்படி?
ஆமாண்டி, பொம்பளை பிள்ளை வாழ்க்கையெல்லாம் கூண்டுக்குள்ளே அடப்பட்ட கிளி மாதிரி.
ஆமாம் அதுவும்
பிறந்த உடனே அப்பா அம்மா பாதுகாப்பு, அதே பொண்ணு வயசுக்கு வந்துட்டா அண்ணன் தம்பி பாதுகாப்பு, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா புருஷன் பாதுகாப்பு, காலம் போன கடைசியில் பிள்ளைங்க பாதுகாப்பு.
ம் ஆமாம். ம் ம்
இப்படி தான் நம்ம வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்குது. வாழ்க்கையில் ஏன் தெரியுமா பொம்பளையாக பிறக்கக்கூடாதுங்கிறேன்?
ஏண்டி?
நம்மளுக்கு வர புருஷங்களாம் ரொம்ப மோசமான பிள்ளையாக தான் வராங்க.
ஆ
கொலகார பாவிய, கஞ்சா குடிக்க பிள்ளைய போட்டுக்கிட்டு மட்டார் மட்டார்னு அடிக்கிறாங்க.
எதை?
ஈவரக்கம் இல்லாமல் இருக்காங்கடி.
ஆ
எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல.
சரி விடு பார்த்துக்கலாம்.
எதை அவன் அடிக்கிறதை நான் பார்த்துக்கிட்டு இருக்க சொல்கிறியா? உனக்கு அமைஞ்சாலும் இருக்கு, உனக்கு தெரியும், குளிஞ்சு போகும் மூஞ்சி மோகரையெல்லாம்.
ஏ ஆத்தாடி,
என்ன மூலையில் விட்டுக்கிட்டு அடிக்கிறான், மொத்த மொத்தம் அடிக்கிறியா?
அடி வாங்குற வரைக்கும் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? நீ திருப்பி அடிக்க மாட்டியா?
திருப்பி அடிக்கலான்னு தான் நானும் நினைக்கிறேன்.
ஆ
அப்புறம் அவன் அசந்ததுக்கப்புறம் நம்ம ஏறி அடிக்க வேண்டியதாக இருக்குது.
அடி அவன் அசந்ததுக்கு அப்புறம் தானே நம்ம அடிக்க முடிய.
அப்படியா?
பழக்கப்படுத்திக்காடி லூசு கழுத.
சரி.
ஏன் சிரிக்கிற?
ம்.
எங்கேயும் அடிச்சிருக்க?
இல்ல இல்ல.
இல்லை இல்லை இல்லை, உலகத்தில் யாரை வேணாலும் நம்பலாம், உன்னை நம்பவே முடியாது.
ஐயோ அப்பா, நானும் ஒன்ன மாதிரியா?
ஊழ குசுமுக்காரி செய்து பூரா செஞ்சுட்டு ஐயோ நான் ஒன்றுமே பண்ணலையேங்கிறாது.
ஏய், நான் உன்னோட உயிர் தோழி தானே, அப்படி சொல்லலாமா?
பொழைக்க தெரிஞ்சபடி அப்படி தான் இருக்கணும்.
பிச்சு போடுவேன்.
வாழ்க்கை அப்படி தான் இருக்கணும்டி.
ம்.
எல்லாமே செஞ்சாலும் கூட நம்ம செய்யலன்னு தான் சொல்லணும். இப்போ ஒருத்தன் வீட்டுக்குள்ளே பால் காய்ச்சா வரையா, அவன் நினைப்பியா எப்பா நம்ம தாண்டா மொத மொத பால் காய்ச்சோன்னு நினச்சிக்கிட்டே வருவியா.
ஆ. சரி. ஆஹா.
ஆனால் அதுக்கு முன்னால் எவனாவது பால் காய்ச்சிருப்பாங்க, வேற என்ன பண்ணுறது நினச்சிக்கிட்டே போகணும்.
ம்.
அப்படி தாண்டி வாழ்க்கை.
ஆமாடி.
அடியே நீயும் பொம்பளை நானும் பொம்பளை, ஒரு பொண்ணோட மனசு பொண்ணுக்கு தெரியும்பாங்க.
சொல்றி. ஆமா ஆமா.
ஆனால் ஆண்டவன் எனக்கு ஒரு குறைய கொடுத்துட்டாண்டி.
என்னடி?
எல்லோரும் வெளியே வந்தோடனே ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தாங்க, இப்படி ஒரு பொம்பளையான்னு.
ஆ?
ஆனால் எனக்கு ஒரு குறை தான், அழகை படைச்ச ஆண்டவன் இத்தனோண்டு சுலக படைக்காமல் விட்டுட்டேன்.
என்ன என்ன குறை? ஆ. ஏய்.
சுலகம் மட்டும் படைச்சிருந்தானா இந்த இந்திரா நகரில் ஒரு 4 வீடு வாங்கியிருப்பேன்டி.
ஆ.
ஆனால் ஆண்டவன் எனக்கு அந்த கொடுப்பனை இல்லாமல் ஆக்கிட்டேன்.
சரி விடு, பார்த்துக்கலாம்.
ஆனால் உனக்கு அப்படி இல்லடி, கவட்டுக்குள்ளே தங்கத்தை வச்சு படைச்சிருக்கேன், பொழைக்க தெரியாமல் வச்சுருக்க.
ஆ. ஏய் ஏய், இங்கே இருடி.
இங்கே வாரு, வாழ்க்கையில் பொழைக்க தெரிஞ்சுக்கோ.
என்ன?
காசு இருக்கும்போது தூத்திக்கிறணும்.
ஏய்.
ஆமாம், ஆனால் இங்கே பிரச்சனை இல்லடி. நம்ம ஊர் மக்களை பற்றி தப்பாக நினைக்காத.
ஆ. ஆமா.
செய்குலி உண்டு, சேதாரம் கிடையாது.
ஏய், இது என்ன தங்க?
அதனால் பயப்படாமல் இருக்கலாம்னு சொல்ல வந்தேன். நானும் ஒருத்தரை லவ் பண்ணேன்டி.
அப்படி சொன்னேன். நீயும் ஒருத்தர காதலிக்கிறியா?
ஆமாம், அவர் இங்கே தான் இருக்கார்.
அவர் யாருடி? இங்கேயா? இங்க எங்க இருக்காரு?
நீ என்ன ஒரு மாதிரியா நோங்குற?
ஏய் ஏய், அப்படி இல்லாடி, நீ காதலிக்கிறவர் யாருன்னு பார்க்கணும்ல.
மரியாதை கட்டுப்போம் பார்த்துக்க. பார்க்கணுமா?
ஆ.
காவி கலர் துண்டு கழுத்தில் போட்டு சுற்றி இருப்பார்.
காப்பி கலர் துண்டா? யார் அது?
அப்படி குருட்டு முட்டை இருந்தால் முன்னாடி உட்காந்துருக்காரு, இது தெரியும் அங்கன்னு தேடிக்கிட்டு இருக்கவாரு. இந்தா சொல்கிறேன், காவி கலர் துண்டு கழுத்தில் சுற்றி இருப்பாருங்கிறேன். ஆள் பார்க்குற எப்படி இருக்கார் பத்தியா? நீக்குறக்காரி மாதிரி இருக்காரா?
நல்லா ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்கு.
என்ன சோடி பொறுத்தையா அவருக்கு என்ன குறைச்சா? மீசையை பாரு, முறுக்கிட்டு உட்காந்துருக்காரு பாரு. சிரிக்காதடா கருவாப்பையில, சிரிச்சே ஆளை மயக்கி போடுவான்.
சரி, எதை பார்த்து நீ அவரை?
என்ன பார்வை அங்கே போகுது, கண்ணை நோண்டி பிடி பார்த்துக்க.
ஓ, ஏண்டி அப்ப அந்த சிரிப்புல தான் நீ மயங்கினியா?
அது கிடையாதுடி.
அப்புறம்?
அவரை எதை பார்த்து மயங்குறேன்னா, எங்கள் ஊர் திருவிழாவுக்கு இவங்க தான் மைசெட்டு போட்டாங்க.
ஆ. சரி.
எங்கள் ஊர் என்ன ஊர் தெரியுமா?
என்ன ஊரு?
இழுத்தடிச்சாம்பட்டி.
ஆத்தாடி ஊரப்ப.
நல்ல ஊருடி.
ஆ.
அந்த ஊரில் இவர் பேர் வாங்கணுமே அப்படின்னு சொல்லி இந்த மனுஷன் ஊரில் திருவிழாவுக்கு சீரியல் பல்பு கட்டுறாரு.
ம்.
இந்த அங்கே கொலா கட்டியிருக்காரா, இந்த அங்கே கொலா கட்டியிருக்காரு பார்த்தியா?
ஆமா ஆமா.
அந்த மாதிரி எங்கள் ஊரில் கொலா கட்டுறாரு. போஸ்ட் மரம், புளிய மரம், பொங்க மரம், வேப்ப மரம், ஒரு மரத்தை விட மாட்டேங்கிறார்.
ஆ. ஆ.
தொழில் மேலே அவ்வளவு லவ்வு. கைலியை மடித்து கட்டிக்கிட்டு மனுஷன் மரத்தில் ஏறிட்டாருன்னா கொலா கட்டாமல் இறங்க மாட்டார்.
அப்படியா?
என் வீட்டு பக்கத்தில் பெரிய மாங்காய் மரம், சித்திரை மாதம், அந்த மாதம் சீசன் நேரம் இல்லையா, பக்கத்தில் அடிகொலா, அந்த மாமரத்து பக்கத்தில் அடிகொலா.
சரி. ஆமா. ம். சரி.
குடத்தை வச்சு நான் தண்ணி பிடிச்சிக்கிட்டே இருக்கேன். திருவிழாவுக்கு போகணுமே, சாமி கும்பிடணுமேங்கிறதுக்காக அவசர அவசரமாக குழாயில் குடத்தை வச்சு தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆ. சரி.
மரத்தில் சல சலன்னு கேட்குது.
என்ன கேக்கு?
மாமரத்தில் என்னடா மரத்தில் சல சலன்னு சத்தம் கேட்குது?
ஆ.
ஒருவேளை பசங்க மரத்தில் ஏறி ஏதோ மாங்காவை களவான்றாங்க ஓலருக்கு, கீழே விழுந்து கையை காலை உடைச்சாலும் உடச்சிக்குவாங்க, கொஞ்சம் சத்தம் போடுன்னு சொல்லி குழாயில் தண்ணி அடிக்கிறத விட்டு விட்டு இப்படி மரத்தில் அண்ணாந்து தான் பார்த்தேன்.
ஆ. சரி. சரி.
பாவி மனுஷன் குழா கட்டுற அவசரத்தில் உள்ள சட்டி போடாமல் ஏறிட்டார்.
ம்.
பச்சையாக தெரிகிற மாங்காய் பூரா எனக்கு கருப்பு கருப்பாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
ஏய் இந்தாடி,
நானும் துரட்டி வச்சு இழுக்கலான்னு தான் பார்த்தேன். நீ லவக்கணும் வந்து அதில் மாங்காய் பச்சடி வச்சு கொடு, நான் நக்கணும்ப. அதனால தான்
இனிமே நான் வாழ்க்கையில மாங்காய் திங்க மாட்டேன்டி.
இப்போ கூட சட்டி போடாமல் தான் இருப்பார். நான் பல தடவை சொல்லியிருக்கேன், சட்டி போட்டு உட்காருங்க, எறும்பு கடிச்சிருச்சுன்னா தடிச்சு போகும்.
அப்ப அதெல்லாம் நீ போய் பார்த்துருக்க.
கவலைப்படாதீங்க, இவ்வளோ கூப்பிட்டு எச்சி தொட்டு வைக்க சொல்கிறேன்.
ஏய்
ஏன் அப்படி வைக்கப்படுற?
படி வெக்க.
ஏன் எங்கள் ரெண்டு பேத்துக்கு பொறுத்த நல்லா இல்லையா? கோயிலுக்கு இப்போ காப்பு கட்டியிருக்காரு, காப்பை மட்டும் கட்டினார் நம்மளுக்கு காப்பு காய்ச்சி போகும். நீ ஆளை ஒரு மாதிரியே நோங்குனா விளக்க மாதிரி புஞ்சுவோம் பார்த்துக்க. நீ என்ன அங்கே குறு குறுன்னு பார்க்குற, கண்ணை நோண்டி இப்படியே பார்த்துக்க.
ஏ ஏண்டி பார்த்தது ஒரு குத்தமாடி.
சிரிக்காத. ஆ, என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான்.
ஆத்தாடி, ஆமா எவ்வளோ பெரிய புருஷன்.
நீ பார்த்தாலே பயந்துருவ, ஆத்தாடின்னுவேன்.
எங்க?
ஆ பார்த்தீங்களா, ஆசைப்படுற பார்த்தியா?
ஏய் பார்த்தேன்டி.
ஆ எதடி நீ மாங்காய் பார்க்க பார்க்குற?
பார்த்தேன்டி.
சரி இருக்கட்டும், அம்மா கூப்பிடுவோமா? அம்மாட்ட போய் காவலுக்கு போகிற விஷயத்த பேசணும், அம்மா பார்க்கணும்.
கூப்பிடு. ஆமா. ம் என்னடா அம்மா இல்ல.
அம்மா கூப்பிடுவோமே. எங்க அவர் எங்க காடா? எவ்வளோ பயபக்தியோட உட்காந்து மூக்குப்பிடி போடுறீங்களா?
ஆமா.
அதில் மூக்குப்பிடி வச்சிங்கன்னா மூக்குப்பிடி கெட்டு போகும்.
இருக்கா இருக்கு. அப்புறம் எதுல வைக்க?
இவகிட்ட ஒரு பொட்டணம் இருக்குது, மூக்குப்பிடி.
ஏய் அம்மா
சரி, அவரை நான் எப்படிலாம் காதலிக்கிறேன்? என் காதலை சொல்லவா?
அப்படியா? உன் மனசுக்கு ஆசையை சொல்லுடி பாப்போம்.
மல்லிகையை போடுங்க. மல்லிகை மல்லிகை மல்லிகையே மல்லிகையே தோதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. நோய் கொண்டு நான் சிறு நூலாகினேன், தேயாமலே பிறை போலாகினேன். தாங்காது இது தூங்காது. மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. சந்திரனும் சுட்டது எங்கே, சந்தனமும் போனது எங்கே? சந்திரனும் சுட்டது எங்கே, சந்தனமும் போனது எங்கே? ஒத்தையில நிற்கிறேன் கண்ணே, நித்திரையும் கெட்டது பெண்ணே. ஒத்தையில நிற்கிற கண்ணே, நித்திரையும் கெட்டது பெண்ணே. மணிக்குயில் பாடும் குரல் கேட்டு வருவாயா, தனிமையில் ஒன்று வந்து கேட்டால் தருவாயா? ஆடி பாடலாம் இனி ஆசை தீருமா? மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ.
தரதன்ன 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 நா, நா, நா. தரதன்ன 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 நா, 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 நா. என் மனது என்னிடம் இல்லை, ராத்திரியில் எத்தனை தொல்லை. என் மனது என்னிடம் இல்லை, ராத்திரியில் எத்தனை தொல்லை. செண்பகமும் மல்லிகை மொட்டும் வந்து வந்து வாட்டுது என்னை.
செண்பகமும் மல்லிகை மொட்டும் வந்து வந்து வாட்டுது என்னை.
கனவுகள் கோடி கனி நேரும் வரும் நேரம், மனதினில் தேனும் இன்ப பாலும் கலந்தோடும். ஆடி பாடலாம் இனி ஆசை தீருமா?
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ.
துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ.